ரமேஷ் தன்னோட ஊருக்கு போய் ஆறு மாசம் ஆச்சு. தன்னோட அம்மாக்கு உடம்பு சரியில்லைன்னு ஒரு கடிதம் வந்தது. பட்டணத்துல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க ரமேஷ் கடிதம் வந்ததுக்கு அப்புறம் தன்னோட அம்மாவை பாக்கறதுக்கு ஊருக்கு வந்தான். அப்போ காய்கறி விக்கிற Anamika அங்க வந்தா. என்னாச்சு, இவ்ளோ வேகமா ஊருக்கு போற? ஏதாவது பிரச்சனையா? அங்க எல்லாரும் நல்லா இருக்காங்கல்ல? கேட்டுட்டே இருக்கேன், பதிலே சொல்ல மாட்டேங்கிற.
அம்மாக்கு உடம்பு சரியில்லையா Anamika, நான் வேகமா போகணும். அம்மா எப்படி இருக்காங்களோ?
கவலைப்படாத, இந்தா இந்த பணத்தை எடுத்துட்டு போ.
பணம் என்கிட்ட இருக்கு, நீ கவலைப்படாத. நான் போயிட்டு வேகமா சீக்கிரம் வந்துடுறேன்.
சரி சரி, வேலை வேலைக்கு சாப்பிடு அப்படின்னு Anamika சொன்னதோ அப்பதான் அவனுக்கு ஒரு யோசனை வந்தது.
Anamika, நீயும் என்னோட கிளம்பி வந்துறேன். அங்க அம்மாக்கு உடம்பு சரியில்லை. இந்த நேரத்துல உன்னை நான் இன்ட்ரடியூஸ் பண்றது தான் சரி. நம்ம ரெண்டு பேரும் இங்க ரொம்ப நாளா காதலிச்சிட்டு இருக்கோம். கல்யாணம் பண்ற நேரம் வந்துருச்சுன்னு எனக்கு தோணுது. நீ போய் சீக்கிரமா கிளம்பு, வீட்டுக்கு போலாம்.
ஐயோ நானா? எனக்கு பயமா இருக்கே.
எதுக்காக பயப்படுற? அங்கதானே நீ இனிமே இருக்க போற. இப்பவே பயந்தா எப்படி?
நான் ஒரு காய்கறி விக்கிற பொண்ணு, ஏழை பொண்ணு. இந்த விஷயம்லாம் உங்க வீட்டுக்கு தெரிஞ்சா என்ன ஆகுமோன்னு பயமா இருக்கு.
அதுக்கெல்லாம் பயப்படாத, உன் பின்னாடி நான் இருக்கேன்ல, கிளம்பி வா
அப்படின்னு ரமேஷ் அவன் பின்னாடி Anamika உட்கார வச்சு கூட்டிட்டு போனான். ரமேஷும் Anamikaவும் ஆறு மணி நேரம் டிராவல் பண்ணி வீட்டுக்கு வந்தாங்க. ரமேஷ் வந்துட்டான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் சாரதா ரொம்ப சந்தோஷமா எழுந்து வெளியில வந்தாங்க. ரமேஷ் கூட அங்க Anamika இருக்கிறத பார்த்து ஷாக் ஆனாங்க. அதுக்குள்ள ரமேஷோட அப்பா பிரசாத்,
ஏண்டா என்னாச்சு ஒல்லி ஆயிட்ட? எங்களை பார்க்க வாடான்னா பொண்ண தூக்கி பின்னாடி உட்கார வச்சுட்டு வந்திருக்கிய, என்ன விஷயம்? சும்மா இருங்கப்பா. அம்மாக்கு உடம்பு சரியில்லைன்னு யார் லெட்டர் போட்டா? அம்மா பார்க்க நல்லா தானே இருக்கு, எதுக்கு போய் சொல்லி லெட்டர் போட்டீங்க?
நான் தாண்டா எழுத சொன்னேன். வயசு புள்ள இப்படி ஊர்ல இல்லாம கல்யாணம் பண்ணாம இருந்தா என்ன சொல்லுவாங்க? பட்டணத்துல இருக்க உனக்கு என்ன தெரியும்? ஊர்க்காரங்கள்ட்ட பதில் சொல்ல முடியல. கல்யாண சம்பந்தம் பாத்திருக்கேன். அப்படி சொன்னா வரமாட்டேன்னு இப்படி ஒரு லெட்டர் எழுத சொன்னேன். பொய் தான் சொன்னேன். ஆனா இப்படி வருவேன்னு எதிர்பார்க்கலையே. சாரதா இப்படி சொன்னதும் கொஞ்ச நேரம் யாருமே பேசல. எல்லாரும் அமைதியா இருந்தாங்க. கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறம்,
அம்மா, இவ பேரு Anamika, காய்கறி விக்கிறா. இவளுக்கு யாரும் கிடையாது, தனியா தான் வாழ்ந்துட்டு இருக்கா. ஏழை பொண்ணுன்னு பார்க்காதம்மா, உன்னையும் என்னையும் ரொம்ப நல்லா பாத்துப்பா. நம்ம வீட்டுக்கு எனக்கு தகுந்த பொண்ணுமா.
இல்ல, தகுந்த பொண்ணு இல்ல. உன்னை கல்யாணம் பண்றதுக்கு பணக்கார பொண்ணுங்க எவ்ளவோ பொண்ணுங்க இருக்காங்க. அத விட்டுட்டு ஒரு ரூபா இல்லாத இந்த பொண்ண கட்டி வைக்க மாட்டேன். என் பேச்ச கேட்டு இவள அங்கேயே விட்டுட்டு வந்துரு. எல்லாத்தையும் மறந்துட்டு நான் சொல்ற சம்பந்தத்துல கல்யாணம் பண்ணு.
அம்மா, என்னம்மா இப்படி பேசுற? என்னை பத்தி யோசிக்க மாட்டியா? என் மனச பத்தி உனக்கு கவலை இல்லையா?
அத பத்தி யோசிச்சு தான் இந்த முடிவை எடுத்திருக்கேன். ஏம்மா, என் புருஷன் பணம் கொடுப்பாரு, வாங்கிக்கிட்டு எங்கேயாவது போயிடு. என்னங்க, அந்த பொண்ணுக்கு பணம் கொடுங்க.
அது வந்து.
எதுவும் பேசாதீங்க, பணத்தை கொடுத்து அனுப்புங்க, அவ்ளோதான். இப்படி சாரதா கத்தி பேசினதும் பிரசாதால எதுவுமே பேச முடியாம போச்சு.
Anamika அத கேட்டதும் கண்ணீரோட அங்கிருந்து கிளம்பி போனா. போன Anamika கிட்ட ரமேஷ் வந்தான்.
இனி செத்தாலும் பொழைச்சாலும் உன் கூட தான் Anamika. யார பத்தியும் எனக்கு கவலை இல்ல. வா போலாம்.
அப்படி அவன் போறத பார்த்த பிரசாத்,
ஏண்டி ஏண்டி அவன் போய்கிட்டு இருக்கான்டி. நமக்கு இருக்கிறது ஒரே ஒரு புள்ள. நம்ம இவ்ளோ சொத்து வச்சுக்கிட்டு இப்படி ஒரு வாழ்க்கைய வாழறது எதுக்கு? பெத்த புள்ளைய வெளிய போ சொல்லிட்டு என்ன வாழ்க்கை? எனக்கு அந்த வாழ்க்கை வேண்டாம்.
சாரதாக்கும் என்ன சொல்றதுன்னு ஒன்னும் புரியல. பையன் அப்படி போறத பார்த்து கண்ணீர் விட்டுக்கிட்டு இருந்தாங்க. தன்னோட பையன் பண்ண வேலை புடிக்கலனாலும் அவங்க மனசாட்சிய கொன்னுட்டு போய்கிட்டு இருந்த ரமேஷையும் Anamikaவையும் வீட்டுக்கு கூப்பிட்டாங்க. உங்க மனசு பாதிக்கிற மாதிரி பேசியிருந்தா மன்னிச்சிருங்க. என்ன பண்றது, பெத்த பாசம் எங்களை இப்படி பேச வச்சிருச்சு. புள்ள குட்டிங்களை பெத்து குடுங்க. உங்க மனச கஷ்டப்படுத்துறது எனக்கு புடிக்கல. கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், இங்கேயே சந்தோஷமா இருங்க அப்படின்னு சாரதா சொன்னதும் Anamikaவும் ரமேஷும் சந்தோஷப்பட்டாங்க. கூடிய விரைவுல அவங்களுக்கு கல்யாணமும் நடந்துச்சு. Anamika அந்த வீட்ல மருமகளா அடி எடுத்து வச்சா. அப்பவே பயங்கரமான மழை பெய்ய ஆரம்பிச்சுது. என்னம்மா இது, வரும்போது கூடவே மழை இடி மின்னலெல்லாம் கூட்டிட்டு வந்துட்டியா? சரி சரி, போயே சமையல் வேலைய பாரு. சரிங்க அத்த.
இங்க பாருமா, நல்ல கோழிக்கறி குழம்பு வை. மழை காலத்துல சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆ சரிங்க மாமா. இப்படி Anamika தன்னோட அத்தை மாமா கிட்ட பேசிட்டு இருக்கும்போது ரமேஷ் பயங்கரமா சத்தம் போட்டான். எல்லாரும் போய் பாக்கறதுக்குள்ள அந்த வீட்டோட கூரை ரமேஷ் மேல விழுந்து கடந்துச்சு. அத பார்த்து சாரதாவும் Anamikaவும் ஷாக் ஆயிட்டாங்க. ரமேஷ ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தாங்க. நடக்கவே முடியாத நிலைமையில ரமேஷ பார்த்த சாரதா, வேண்டாண்டா வேண்டாண்டான்னு சொன்ன, என் பேச்ச நீ கேட்டியா? அந்த தரித்திரத்தை கொண்டு வந்து கல்யாணம் பண்ணிட்டு இப்படி ஆயிட்ட. இப்பவாவது நான் சொல்றத கேளுடா
மா, அனாவசியமா ஏம்மா இப்படி பேசுற? இன்னொரு தடவை இந்த மாதிரி பேசாத. இங்க இருந்து போம்மா, போ.
அப்படின்னு ரமேஷ் கோபமா சொல்லிக்கிட்டு இருந்தான். சாரதா சொன்ன வார்த்தைகளை கேட்டு Anamika கண்ணீர் விட்டா. இப்படியே ஒரு வாரம் அப்படியே போச்சு. அதுல இருந்து சாரதா கோபமாவே இருந்தாங்க. என்ன தலையெழுத்தோ இது, பெத்த புள்ள என் பேச்ச கேட்க மாட்றான், கட்டின கணவன் என் பேச்ச கேட்க மாட்றான், தெருவுல போற தரித்திரத்தை தலையில கட்டிட்டீங்க, இப்ப அனுபவிச்சுட்டு இருக்கோம். அந்த தரித்திரத்தை ஒழிடான்னு சொன்னா கேட்க மாட்டேங்கிறான்.
அடியே, அமைதியா பேசு. அவங்க இங்க தானே இருக்காங்க. அவங்க காதுல விழுந்தா மனசு கஷ்டப்பட மாட்டாங்களா?
வாய மூடுங்க, உங்களாலதான் அவன் இவ்ளோ தூரம் வந்துட்டான், அப்படியே உங்க புத்தி அப்படின்னு சாரதா சிடு சிடுன்னு Anamikaவ வாய்க்கு வந்ததை சொல்லி திட்டினாங்க. இப்படி நாலு நாளுக்கு சாரதாவோட வார்த்தைகள் கடினமாச்சு. இந்த நிலைமையில Anamika ஒரு நாள் கோவிலுக்கு போனா. கோயில்ல தெய்வத்தை கையெடுத்து கும்பிட்டுட்டு கோயில் வளாகத்திலேயே உட்கார்ந்துகிட்டு இருந்தா. தன்னோட நிலைமைய பத்தி நினைச்சு பயங்கரமா அழுதுகிட்டே இருந்தா. கடவுளே, நான் என்ன தப்பு பண்ண? என்ன கட்டிக்கிட்ட பாவத்துக்காக என் புருஷனுக்கு தண்டனை கொடுத்துட்ட. ஒரு ஏழைன்னு கூட பாக்காம அவர் என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. வீட்ல ஒத்துக்கலனாலும் என்ன காதலிச்ச பாவத்துக்காக கட்டிக்கிட்டாரு. என்னோட தரித்திரத்தை தயவு செஞ்சு அவர்கிட்ட காட்டாத கடவுளே அப்படின்னு அழுதுகிட்டு இருந்த Anamika கிட்ட ஒரு சாமியார் வந்தாரு. Anamikaவ பார்த்து,
உன்னுடைய பிரச்சனைகளுக்கு அழுகைதான் பரிகாரம் என்று நினைப்பது எப்படி? கண்ணீருடன் வாழ்க்கையை சந்தோஷமாக நடத்த முடியாதம்மா.
என் பிரச்சனை உங்களுக்கு தெரியாது சுவாமி. என் வாழ்க்கையே கந்த கோலமா இருக்கு. நான் மறுபடியும் தனியா இருக்க மாதிரி இருக்கு.
உனக்கு மட்டுமல்லம்மா, இந்த உலகத்தில் அனைவரும் அப்படிதான். பிறக்கும்போது ஒத்தையாக தான் பிறக்கிறோம், போகும்போதும் ஒத்தையாக தான் போகிறோம்.
என்னால தான் என் புருஷனுக்கு கஷ்டம். என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவரு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு.
இங்க பாரம்மா, இந்த பூமியில் கஷ்டம் இல்லாதவர் எவர் இருக்கிறார்? அனைத்தும் நம் நன்மைக்கே என்று நினைக்கணும். அது எல்லாத்தையும் நினைச்சு கவலைப்படக்கூடாது. உன் வாழ்க்கை நல்லா ஆகணும்னா என்ன பண்ணணும்னு சொல்லு.
என் வாழ்க்கை நல்லா இருக்காது. யாராலையும் எதுவும் பண்ண முடியாது.
சொல்லும்மா, சொல். உன் வாழ்க்கை நல்லா அமையணும்னா என்ன நடந்தா நல்லா அமையும்னு நினைக்கிற? விவரமா சொல்லு.
என் புருஷனுக்கு நல்லாகணும், நல்லா எழுந்து நடக்கணும். என் மாமியார் என்ன மதிக்கணும்னா நான் நல்ல பணம் படைச்சவளா ஆகணும். என்னையும் அவரையும் யாரும் எதுவும் சொல்லக்கூடாது. எங்க அன்புக்கு அடையாளமா எங்க வாழ்க்கையில குழந்தைகள் வரணும். இதெல்லாம் நடக்காம என் வாழ்க்கை நல்லா இருக்காது. ஆனா அது நடக்கும்னு எனக்கு நம்பிக்கை இல்ல. ஏதோ நீங்க கேட்டீங்களேன்னு நான் இது எல்லாத்தையும் சொல்லிட்டேன்.
நீ மூன்று விஷயங்கள் நடக்கணும்னு ஆசைப்படுற, அது அனைத்தும் நடக்கும் அம்மா. அப்படியே ஆகட்டும். கொஞ்சம் கண்ண மூடிக்கிட்டு கடவுள மனசார நினைச்சுக்கோ. எல்லாம் நன்மைக்கே.
அப்படின்னு அந்த சாமியார் சொன்னதும் Anamika கண்ண மூடி கடவுள மனசுல நினைச்சா. கண்ண திறந்து பாக்கும்போது அதுக்கு முன்னாடி இருந்த சாமியார காணோம். Anamika க்கு ஆச்சரியமா இருந்தது. நேரமாயிடுச்சேன்னு எழுந்திருச்சு வீட்டுக்கு போனா. வீட்டுக்கு போனதும் ரமேஷ் ரொம்ப சந்தோஷமா இருந்தான். அத பார்த்து Anamika ரொம்ப ஆச்சரியப்பட்டா.
Anamika, என்ன பாரேன். எனக்கு எல்லாம் சரியாயிடுச்சுமா. கால்ல இருந்த பிரச்சனையெல்லாம் சரியாயிடுச்சு. உடம்புல ஒரு வலி கூட இல்ல. எல்லாம் குணமாயிடுச்சு. ஒரு பிரச்சனை இல்ல. இனிமே நீ எதை நினைச்சு கவலைப்பட வேண்டாம். இதெல்லாம் உன்னால தான் ஆச்சுன்னு அம்மா சொல்றாங்கல்ல. இப்ப அம்மாவால என்ன சொல்ல முடியும்?
உங்கள இப்படி பாக்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க அப்படின்னு கண்ணீரோட தன்னோட கணவன் கைய புடிச்சுக்கிட்டு இருந்தா Anamika. Anamika கூட அழுது அவள கட்டி புடிச்சுக்கிட்டான். ஆனா சாரதா தன்னோட மருமகள பழைய மாதிரி தான் பாத்துக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் ஒரு லாயர் அங்க வந்தாரு. லாயர் ஐயா, என்ன இந்த பக்கம் வந்திருக்கீங்க? நாங்க உங்கள கூப்பிடவே இல்லையே. என்ன விஷயம்?
நான் Anamika க்காக வந்திருக்கேம்மா. இவங்களோட அப்பா கோடீஸ்வரன் சாகறதுக்கு முன்னாடி தன்னோட பொண்ண காய்கறி விக்கிறவங்க கையில கொடுத்துட்டு போயிருக்காரு. அவங்களுக்கும் கொஞ்சம் பணம் கொடுத்திருக்காரு. அப்புறமா இறந்துட்டாரு.
என்ன லாயர் ஐயா நீங்க சொல்றது?
ஆமாமா, அவரோட ஆஸ்திய அனுபவிக்கிற முழு தகுதி அனாமிகாக்கு உண்டு. இந்த விஷயங்கள வேணும்னே தான் இவ்ளோ நாள் மறைச்சேன். ஏன்னா அது மூலமா என் குடும்பத்துக்கு நிறைய பிரச்சனைகள் வரும். என் கனவுல இவங்க அப்பா வந்துகிட்டே இருக்காருமா. செஞ்ச தப்புக்கு பிராயச்சித்தமா நான் இங்க வந்திருக்கேன். இந்தாம்மா Anamika, உனக்கு சம்பந்தமான பத்திரங்கள். நீ இப்ப சாதாரண பொண்ணு கிடையாது, கோடிக்கணக்கான பணத்துக்கு அதிபதி. சந்தோஷமாயிருமா.
அப்படின்னு சொல்லிட்டு லாயர் அங்கிருந்து போயிட்டாரு. லாயர் போன உடனேயே சாரதாவோட சந்தோஷத்துக்கு எல்லை இல்ல. தன்னோட மருமகள பயங்கரமா புகழ ஆரம்பிச்சாங்க. அம்மா Anamika, இவ்ளோ நாள் நீ ஏழைன்னு நினைச்சு கஷ்டப்படுத்திட்டேன், அவமானப்படுத்திட்டேன். எதையும் மனசுல வெச்சுக்காதம்மா. இனிமே நீ கால் மேல கால போட்டுக்கிட்டு இருக்கலாம்மா. நான் எல்லா வேலையும் பாத்துக்கறேன். இந்த வீட்ல இருக்க வேண்டிய நிலைமை ஏன் உனக்கு? பெரிய பங்களாக்கு போலாம். ஏ ரமேஷா, அவளுக்கு வேர்க்குது பாருடா, கொஞ்சம் விசிறி எடுத்துட்டு வந்து விசிறி விடு அப்படின்னு சாரதா தலைக்கால் புரியாம பேசிக்கிட்டே இருந்தாங்க. ஆனா அனாமிகாவோ, அத்த, நீங்க நீங்களா இருங்க போதும். இந்த திடீர் பணத்துல எனக்கு நம்பிக்கை இல்ல. எனக்கு அந்த பணம் சொத்தெல்லாம் முக்கியம் இல்ல. உங்க புள்ள அவர் அன்பு தான் வேணும்
ஆஹா, பொண்ணோட மனசு தங்கமா இருக்கு. எந்த ஜென்மத்துல என்ன அதிர்ஷ்டம் பண்ணியோ இப்படி ஒரு பொண்ணு கிடைச்சிருக்காடா உனக்கு.
அப்படின்னு பிரசாத் சொன்னதும் ரமேஷ் ரொம்ப சந்தோஷப்பட்டான். அதுக்குள்ள Anamika வாந்தி எடுத்தா. அத பார்த்து எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. அடடே, நம்ம வீட்டுக்கு குழந்தை வரப்போகுது. என் மருமக கர்ப்பவதி ஆயிட்டா. டே ரமேஷா, நீ அப்பா ஆகப் போற.
எல்லா அதிர்ஷ்டமும் ஒன்னா வந்திருக்கு.
இப்படி சாரதா, பிரசாத், ரமேஷ் எல்லாரும் சிரிச்சிட்டு இருக்கும்போது Anamika கண்ண மூடி அந்த கடவுளுக்கு நன்றி சொன்னா. அப்போ அனாமிகாவோட காதுகளுக்கு சில சத்தம் கேட்டுச்சு.
அம்மா Anamika, நீ ஆசைப்பட்ட மாதிரி உனக்கு மூன்று வரங்கள் கிடைச்சதில்ல. இனி சந்தோஷமாக வாழுமா. நல்லவங்களுக்கு எப்பவும் நல்லதுதான் நடக்கும். ததாஸ்து.
அத கேட்டதும் Anamika ரொம்ப சந்தோஷப்பட்டா. கண்ணீர் விட்டா. கையெடுத்து கும்பிட்டு கடவுளுக்கு நன்றி சொன்னா. அன்னையில இருந்து எந்த கஷ்டமும் இல்லாம எல்லாரும் சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். பாய் பாய். அஞ்சலிக்கும் அருணுக்கும் கல்யாணம் ஆச்சு. புது மருமகளா அஞ்சலி மாமியார் வீட்டுக்கு வந்தா. புது மருமக வந்ததும் மத்த மருமகள்கள் Anamika, அவனி ரெண்டு பேரும் ஆரத்தி எடுத்து சந்தோஷமா அவள வரவேற்றாங்க. புதுசா வந்த அஞ்சலி அந்த வீட்டையே பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டா. இந்த சின்ன வீட்லயா எல்லாரும் இருக்காங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது, அஞ்சலி, இன்னைக்கு நீங்க இங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருங்க, நாங்க எல்லாரும் வெளியில படுத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னா Anamika. அதுக்கு அஞ்சலியும் சரின்னு சொன்னா. மூணு ஜோடிகளும் அன்னைக்கு வீட்டுக்கு வெளியில தான் படுத்து தூங்கினாங்க. கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறமா பயங்கரமான இடி மின்னலோட மழை பெஞ்சுது.
உள்ள இருந்த அஞ்சலி, என்னங்க வெளியில மழை எல்லாம் பெய்யுதுங்க, பாவம் நம்ம குடும்பமே வெளிய படுத்திருக்கு
ஆமா அஞ்சலி, இந்த நேரத்துல அவங்களால எங்கேயும் போக முடியாது. வெளிய போய் அவங்கள உள்ள வாங்கன்னு சொல்லுவோம்.
அப்படின்னு சொன்னா அருண். அதுக்கு அஞ்சலி கூட சரின்னு சொன்னா. ரெண்டு பேரும் வெளியில போய் பார்த்தாங்க. அங்க யாருமே படுத்தில்ல. இவங்க எல்லாரும் எங்க போயிருப்பாங்கங்க?
அதான் எனக்குமே புரியல, என்ன ஆயிருக்கும்?
அப்போ தூரமா ஒரு மரத்தடியில அவங்க குடும்பமே நின்னுக்கிட்டு இருந்துச்சு. என்னங்க, நம்மளுக்காக அவங்க வெளிய வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேங்க. அவங்கள உள்ள போ சொல்லுங்க
அருண், ரெண்டு பேரும் உள்ள போங்க. நாங்க தான் இங்க இருக்கோம்ல, நாங்க சேஃபா தான் இருக்கோம். உள்ள போங்க. மரத்தடியில நின்னுக்கிட்டு என்ன பேசுறீங்க? உள்ள வாங்க, வீட்டுக்குள்ள வாங்க.
அப்படின்னு சத்தமா சொல்லிக்கிட்டு இருந்தான். அங்க இருந்த எல்லாரும் தேவையில்ல, நீங்க ரெண்டு பேரும் உள்ள போங்கன்னு சொன்னாங்க. ஆனாலும் அஞ்சலியும் அருணும் முடிஞ்ச அளவுக்கு அவங்கள கூப்பிட்டாங்க. என்னது இது, நம்ம அங்க போற வரைக்கும் அவங்க உள்ள போக மாட்டாங்க போல இருக்கே, வேற வழியே இல்ல, நம்ம போய் தான் ஆகணும் அப்படின்னு அவனி சொன்னான். அதுக்கு அவங்க சரி, என்ன பண்றது, போகலாம் வாங்கன்னு சொன்னாங்க. எல்லாரும் சேர்ந்து அங்க போனாங்க. அங்க போய் அஞ்சலியையும் அருணையும் கத்துனாங்க. எதுக்காக இவ்ளோ அடம் பிடிக்கிறீங்க ரெண்டு பேரும்? மழை கொஞ்ச நேரத்துல நின்னு இருக்கும். கொஞ்ச நேரம் பார்த்துட்டு நாங்க எல்லாரும் வாசல்ல வந்து படுத்திருந்திருக்க போறோம். அக்கா, அதெல்லாம் ஒன்னும் பிரச்சனை இல்ல, எல்லாரும் வீட்டுக்குள்ளேயே படுத்துக்கலாம் அப்படின்னு அஞ்சலி சொன்னா. எல்லாரும் சேர்ந்து உள்ளேயே படுத்தாங்க. கொஞ்ச நேரத்திலேயே மழை ரொம்ப பெருசாச்சு. அப்போ திடீர்னு வீட்டு மேல ஏதோ விழுந்த மாதிரி சத்தம் கேட்டுச்சு. அஞ்சலி திடீர்னு எழுந்திருச்சு போய் பார்த்தா. மேல நிமிர்ந்து பார்த்தா அந்த வீட்டு மேல பெரிய மரக்கிளை விழுந்து உடைஞ்சிருச்சு. அது ஓட்டு வீடுங்கறதால ஓடு உடைஞ்சு அது வழியா உள்ள தண்ணி ஊத்திக்கிட்டு இருந்தது. அத பார்த்து உடனே தன்னோட கணவனை எழுப்பினா. என்னங்க, கொஞ்சம் எழுந்திரிங்க, மேல இருந்து தண்ணி ஊத்துதுங்க, எழுந்து எனக்கு உதவி பண்ணுங்க, எந்திரிங்க அப்படின்னு சொன்னான். அவனை எவ்ளோ எழுப்பினாலும் எழுந்திரிக்காததால வேற வழி இல்லாம கிச்சன்ல இருந்து பாத்திரத்தை கொண்டு வந்து வச்சான். அதுல மழை தண்ணி ஊத்திக்கிட்டே இருந்தது. சுத்தி பார்த்தா அங்கங்க அவங்க அவங்க படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. பாவம் அஞ்சலி மட்டும் ராத்திரி முழுக்க தூங்காம அப்படியே உட்கார்ந்துட்டே இருந்தா. பாத்திரம் நிறைஞ்ச உடனேயே அதை கொண்டு வந்து வெளியில ஊத்தினா. மறுபடியும் பாத்திரத்தை கொண்டு வந்து வச்சா. இப்படியே ராத்திரி முழுக்க போச்சு. காலையில எல்லாரும் எழுந்திருச்சாங்க. அஞ்சலிய பார்த்து எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. மாமியார் சாரதா, ஏண்டா அம்மா அஞ்சலி, ராத்திரி முழுக்க உட்கார்ந்துட்டா இருந்த, தூங்கவே இல்லையா? புது இடம் இல்ல அத்த, அதான் அவளுக்கு தூக்கம் வரல. அதெல்லாம் இல்ல, கொஞ்சம் பாருங்க, ராத்திரி முழுக்க அவ தண்ணி புடிச்சிட்டு இருந்திருக்கா. இவ ஏற்கனவே கொஞ்சம் ஜாகிரதையா இருக்கான். நமக்கு தண்ணி பிரச்சனையும் இருக்குன்னு தெரிஞ்சு மேல இருந்து விழற தண்ணிய ஜாக்கிரதையா புடிச்சிருக்கா.
அப்படின்னு அவங்க அவங்க அவங்கவங்க கற்பனைக்கு பேசிக்கிட்டே இருந்தாங்க. இது எல்லாத்தையும் பார்த்து அஞ்சலி தன்னோட மனசுல, என்னது இது, இங்க ஆளாளுக்கு ஒண்ணு ஒண்ணு பேசிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு விஷயம் புரிஞ்சுதான் இப்படியெல்லாம் பேசுறாங்களா, இல்ல புரியாம இப்படி பேசுறாங்களோ, எனக்கு ஒன்னும் புரியல அப்படின்னு அஞ்சலி தன்னோட மனசுல நினைச்சு அவங்க கிட்ட, என் விஷயத்த விடுங்க, மேல ஓடு உடஞ்சிருக்கு, அது மூலமா ராத்திரியெல்லாம் தண்ணி ஊத்திக்கிட்டு இருந்தது, அதை ஏதாவது பண்ணுங்க. அப்போ அங்க இருந்த ரமேஷ்,
அத நான் பாத்துக்கறேன்.
அப்படின்னு சொல்லி வெளிய வந்தான். சுரேஷும் வெளியில வந்தான். ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு மரத்தை வெட்டி கொண்டு வந்தாங்க. அப்ப வீட்டை விட்டு வெளியில வந்த Anamika அவனி ரெண்டு பேரும், அப்பாடா விறகு வெட்டுற வேலை மிச்சம், இதை வெட்டி சமைக்கலாம் வா அப்படின்னு சொன்னா. எல்லாரும் அதை வெட்டி விறக தயார் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அத பார்த்த அஞ்சலி தன்னோட மனசுல, இவங்க எதையுமே சும்மா விடவே மாட்டாங்க போல இருக்கே, இந்த வீட்ல இன்னும் என்னென்னலாம் பார்க்க வேண்டியிருக்கோன்னு தெரியல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா. கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறமா வீட்ல இருந்த ஆண்கள் எல்லாருமே கிளம்பி வீட்டை விட்டு வெளியே வந்துட்டு இருந்தாங்க. வீட்டுக்குள்ள வரும்போது Anamika வும் அவனியும் சமைச்சுக்கிட்டு இருந்தாங்க. அத பார்த்த அஞ்சலி தன்னோட மனசுல, இவங்க என்ன என்கிட்ட ஒரு வேலை கூட வாங்க மாட்றாங்க, நம்மளா போய் கேட்கலான்னு பார்த்தா பயமாவும் இருக்கே, இவங்க என்ன என்ன நினைப்பாங்களோ, கேட்டாலும் பிரச்சனை கேட்கலனாலும் பிரச்சனை அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு நின்னுக்கிட்டே இருந்தா. அதுக்குள்ள மாமியார் சாரதா அங்க வந்தாங்க. என்னம்மா நீயும் போய் சமைக்கிறதானே, மூணு பேரும் சேர்ந்து சமைச்சா எவ்ளோ நல்லா இருக்கும். நாங்க ரெண்டு பேரும் நிக்கவே இங்க இடம் இல்ல, இதுல அவ வேற எப்படி வர்றது, அதான் தூரமா நின்னு பாத்துக்கிட்டு இருக்கா. சரி அஞ்சலி, உனக்கு சமைக்க வருமா? நான் நல்லாவே சமைப்பேன் அக்கா. அப்படியா? அப்படின்னா நாளையில இருந்து நீயே சம, நாங்க மத்த வேலைய பாக்குறோம் அப்படின்னு அவனின்னு சொன்னதும் அஞ்சலி அதுக்கு சரின்னு சொன்னா. சாப்பாடையெல்லாம் ரெடி பண்ணிட்டு எல்லாருக்கும் சாப்பாடு போட்டதுக்கு அப்புறமா ஆண்கள் எல்லாரும் சேர்ந்து வேலைக்கு கிளம்பி போனாங்க. பெண்கள் வீட்ல இருக்கிற வேலைகளை பாத்துக்கிட்டு இருந்தாங்க. வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா வீட்ல உட்காந்து சீரியல் பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அஞ்சலி தன்னோட மனசுல, என்னடா இது, இந்த குடும்பமே ரொம்ப வித்தியாசமா வினோதமா இருக்காங்களே, ஒரு ஒரு வேலையும் செய்யறத பார்த்தா பயமா இருக்கு. விறக எடுத்துக்கிட்டு வந்தாங்க, ஆனா அந்த விறக பயன்படுத்தி சமைக்கல, அப்புறம் எதுக்கு விறகு வெட்டினாங்கன்னு புரியவே இல்ல. வீட்டு முன்னாடியே கிணறு இருக்கு, தண்ணி பஞ்சோன்னு சொல்றாங்க, எல்லாமே ரொம்ப விசித்திரமா இருக்கு. ஒருவேளை இது மாய குடும்பமா இருக்குமோ அப்படின்னு நினைச்சா அஞ்சலி. அன்னைக்கு ராத்திரியும் மறுபடியும் பயங்கர மழை பெஞ்சுது. வீட்ல இருந்த எல்லாரும் சாப்பிட்டுட்டு படுத்து தூங்கிட்டாங்க. மழை துளி மறுபடியும் வீட்டுக்குள்ள வந்தது. ஆனா அவங்க அவங்க தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. அஞ்சலி மட்டும் தண்ணிய பிடிச்சு வெளியில கொண்டு போய் ஊத்திக்கிட்டு வந்துகிட்டு இருந்தா.
என்னடா என் தலையெழுத்து, வீட்டுக்கு புது மருமகளா வந்ததும் இப்படி தண்ணி இறைச்சு ஊத்துற வேலையில விட்டுட்டாங்களே. காலையில எழுந்திருச்ச உடனே இத நிறுத்த ஏதாவது இவங்க பண்ணலாம் இல்லையா? ராத்திரியில நான் இப்படி கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. எப்படி கொறட்ட விட்டு எல்லாரும் இப்படி தூங்குறாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டே அன்னைக்கு கூட தண்ணிய ஊத்திக்கிட்டு இருந்தா. ராத்திரி முழுக்க தூங்காம இதே வேலையே பார்த்தான். அன்னைக்கு ராத்திரியும் அப்படியே போச்சு. மறுநாள் எல்லாரும் எழுந்திருச்சதுக்கு அப்புறமா அவ தூங்காம வீட்டு வேலைய பாத்துட்டு இருந்தா. அத பார்த்து மறுபடியும் அது ஏதோ பேசுனாங்க. அது தாங்க முடியாத அஞ்சலி தன்னோட கணவன் கிட்ட வந்து, என்னங்க, அவங்க அவங்க அவங்கவங்க இஷ்டத்துக்கு தூங்குறாங்க. ராத்திரில மழை வந்து தண்ணி ஊத்திக்கிட்டு இருக்கு, அதை நான் வாரி இறைக்கிறேன். ராத்திரில தூங்காம இப்படி பண்றது கஷ்டமா இருக்குங்க. அத கேட்டு எல்லாருமே சந்தோஷப்பட்டு, ரொம்ப நல்ல வேலை செஞ்ச. வீட்டுக்கு சின்ன மருமகளா இருந்தாலும் நீ எங்க எல்லாரையும் இப்படி பாத்துக்கறியேம்மா, உன்னை நான் ரொம்ப பாராட்டுறேன். இப்படிப்பட்ட பொண்ணு எங்க வீட்டு மருமகளா வந்தத நினைச்சு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆமா அஞ்சலி, நான் கூட எதிர்பார்க்கல நீ இவ்ளோ நல்ல பொண்ணுன்னு. உங்க மூணு பேரோட ஒத்துமைய பாக்கும்போது சந்தோஷமா இருக்கு. எப்போதும் இதே மாதிரி ஒன்னா இருங்க அப்படின்னு சாரதாவும் சொன்னாங்க. சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போனாங்க. அஞ்சலிக்கு ஒண்ணுமே புரியல. என்னடா இது, இவங்க என்ன இப்படி பேசிட்டு போறாங்க? ஓட்ட சரி பண்றத விட்டுட்டு ஆளாளுக்கு என்கிட்ட என்ன பாராட்டிட்டு போறாங்க அப்படின்னு நினைச்சு கோபமா தன்னோட கணவன் கிட்ட சொன்னா.
இப்படி சொன்னா தானே எனக்குமே புரியும். ஓடு உடைஞ்சிருக்கு, அத சரி பண்ணுங்கன்னு சொல்லணும்.
ஓஹோ, இப்பதான் எனக்கு இவங்கள பத்தி புரியுது. கிளிப்புள்ள மாதிரி சொல்லணுமா? இல்லனா அவங்க கற்பனைக்கு எட்டுனத பத்தி பேசிட்டு இருப்பாங்க அப்படின்னு மனசுல நினைச்சு தன்னோட கணவன் கிட்ட சீக்கிரமா இந்த வேலைய முடிங்கன்னு சொன்னான். அருண் வீட்ல இருக்க எல்லார்கிட்டயும் அந்த விஷயத்த சொன்னான். அவங்களும் அவங்களோட முடிவை சொன்னாங்க. அத கேட்ட அஞ்சலி மனசுக்குள்ள, அடடடடா, என்ன குடும்பமோ இது! இந்த சின்ன விஷயத்துக்கு கூட கலந்து பேசி முடிவெடுக்கறாங்க. ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல. என்ன மாதிரி மனுஷங்கன்னே புரிஞ்சுக்க முடியலையே. ஒரு குடும்பத்துல ஒன்னு ரெண்டு பேரு விசித்திரமா இருப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். இங்க மொத்த குடும்பமும் இப்படி இருக்கே. இந்த உண்மை தெரியாம இந்த வீட்டுக்கு வேற மருமகளா வந்துட்டேன். கடவுளே, இன்னும் என்னென்னலாம் பார்க்க போறனோ அப்படின்னு சொன்னா. அதுக்கப்புறமா ஓட்ட சரி பண்ணாங்க. அத சரி பண்ணதுக்கு அப்புறம் எல்லாரும் சேர்ந்து அஞ்சலிய தேடி வந்து பேசுனாங்க. அஞ்சலி, நீ ரொம்ப தெளிவான பொண்ணு, வீட்டு பொறுப்புகளையும் நீயே பாத்துக்கோ, இப்படியே இருமா அப்படின்னு எல்லாரும் அவகிட்ட சொன்னாங்க. அஞ்சலிக்கு இத கேட்டு சிரிக்கிறதா அழறதான்னு ஒண்ணுமே புரியாம நின்னா. அன்னைக்கு அப்படியே போனதுக்கு அப்புறமா மறுநாள் மாமியார் எல்லாரையும் கூப்பிட்டாங்க. எல்லாரும் அங்க வந்தாங்க. இங்க பாருங்க, இன்னையில இருந்து வீட்டு பொறுப்பு மொத்தமா நான் இவகிட்ட தான் குடுக்கறேன். ஏன்னா அஞ்சலி எல்லார விட புத்திசாலி, சின்ன மருமகளா இருந்தாலும் நல்லா யோசிக்கிறா. அதனால வீட்டு சாவிய அவகிட்ட குடுக்கறேன். இனி எந்த அவசரம்னாலும் எல்லாரும் இவகிட்ட தான் கேட்கணும் அப்படின்னு மாமியார் சாவிய கொடுத்தாங்க. அத அஞ்சலி வாங்கிக்கிட்டா. உண்மையிலேயே வீட்டு பொறுப்ப நானே ஏத்துக்கறேங்க. இல்லனா உங்க புத்திசாலித்தனத்துக்கு முன்னாடி இந்த வீடு வீடு மட்டும் இல்ல, நானுமே பலியாயிடுவேன். ஆமா, நீங்க மாமா ஏன் பேச மாட்றீங்க?
அப்போ மாமனார் பிரசாத்,
வீட்டு பொறுப்புகளை எல்லாம் உன் மாமியார் பாத்துக்கும்போது நாங்க என்னம்மா பேசுறது? அதானே அஞ்சலி, வீட்டு பொறுப்ப ஒருத்தவங்க பாத்துக்கும்போது முடிவுகளையும் அவங்க தானே எடுக்கணும். ஆமா, அந்த உத்தேசத்துல தான் நாங்க அமைதியா இருக்கோம். யார் என்ன சொன்னாலும் அதை செய்வோம். ஆமா, அதே தானே.
அப்படின்னு எல்லாரும் சொன்னாங்க. அஞ்சலி அவங்க எல்லாரும் சொன்னதை கேட்டு, இத்தனை நாள் கழிச்சு வீட்ல இருக்க ஆண்கள் எல்லாம் பேசி நான் கேக்குறேன். நீங்க எல்லாரும் சேர்ந்து நிர்ணயம் எடுக்கறீங்க, நல்லாதான் இருக்கு. ஆனா எது எப்ப அவசியமோ அத மட்டும் செய்ய மாட்டேங்கிறீங்க. இனிமே அத நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு அஞ்சலி சொன்னதும் எல்லாரும் அமைதியா இருந்தாங்க. அன்னைக்கு மறுநாள்ல இருந்து அஞ்சலி வீட்ல யார் யார் என்னென்ன பண்ணணும், எப்படி இருக்கணும்னு எல்லாத்தையும் மாத்துனா. விறகு இருக்கும்போது கேஸ வீணாக்காம விறகு அடுப்புலயே சமைக்க சொன்னா. குளிக்கிறதுக்கு பாத்ரூம் கட்டி விட்டா. வீட்ல இருந்த ஹால்ல நாலு ரூம கட்டினா. அவங்கவங்க ரூம்ல அவங்கவங்க சந்தோஷமா இருக்கணும், அவங்கவங்க அறைய அவங்கவங்க பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னா. வீட்ல ஏகப்பட்ட மாற்றங்களை கொண்டு வந்தா. அத பார்த்து அவங்க புது மருமக சபாஷ் அப்படின்னு சொன்னாங்க. அவங்களும் நிர்வாகத்துல பங்கெடுக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா. கூட்டு குடும்பமா இருந்தாலும் அவங்க அவங்களுக்கு தேவையான முடிவுகளை அவங்கவங்க தனிப்பட்ட முறையில எடுத்துக்கலாம்னு சொன்னா. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியில உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது நான்.